அதிமுகவுக்கு அண்ணாமலை சரியான ஒரு மாஸ் செக் வச்சிருக்காரு. இதுல இருந்து அவங்க கெல்டு ஐயோ முடியாது அப்படின்னு சொல்லவே முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு சரியான ஒரு செக்கை வச்சு லாக் பண்ணிட்டாரு. ஸோ இதுக்கப்புறம் BJP இவங்க கொடுக்குற ப்ரெஷரை அதிமுக எப்படி சமாளிக்கும் அப்படிங்கிறது ஒரு பெரிய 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 ஒரு விமர்சனமுக்குரிய ஒரு விஷயமாகவும் பேசும் பொருளாகவும் மாறி இருக்கு. அந்த வகையில எந்த தொகுதிகள் யார் யாருக்கு இப்ப கூட்டணி ஆட்சி அப்படின்னு சொல்லிட்டு Amit Shah அவர்கள் வந்து எடப்பாடி தலைமையில நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டாரு. கூட்டணி ஆட்சி எல்லாம் ஒன்றும் கிடையாது, இதெல்லாம் எங்களோடதுதான் அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. சோ ஆள் ஆளுக்கு ஒண்ணு ஒண்ணு பேசிக்கிட்டே இருந்தாலும் இப்ப எத்தனை தொகுதி இவங்களுக்கு எத்தனை தொகுதி கிடைக்கும், அவங்களுக்கு எத்தனை தொகுதி அப்படிங்கிறது ஒரு பெரிய டிபேட்டா தான் போயிட்டு இருக்கு. அந்த வகையில அண்ணாமலை அவர்கள் ரொம்ப தெளிவா ஒரு 85ல இருந்து அத்தனை வரைக்கும் ஒரு தொகுதி கேளுங்க, மோஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு 80 தொகுதிக்கு மேல நீங்க கேளுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த அவர் ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்லியிருக்காரு. அந்த பேசிஸ் எப்படி அப்படின்னு பார்க்கும்போது 2021ல நடந்த அந்த எலெக்ஷன்ல அதிமுக அண்ட் BJP ரெண்டு பேரும் கூட்டணியில இருக்கிறாங்க அப்படின்னு அந்த சூழல்ல மொத்தம் BJP க்கு அப்படின்னு பார்க்கும்போது 20 சீட்டு மட்டும் தான் கொடுத்திருந்தாங்க. இவங்களுடைய ஓட் ஷேர் அப்படின்னு பார்க்கும்போது மொத்தமே 41% வந்திருக்கு. ஓகேவா? யார் யாருது? BJP, BJP பிளஸ் அந்த மீதம் கட்சிகள் அண்ட் BJP க்கு மட்டும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது டோட்டலா 41% ஆஃப் ஓட் கவுண்ட் வந்து இவங்களுக்கு வந்திருக்கு. ஸோ அதுல BJP அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் போது 13.98% ஆஃப் ஓட்டே வந்து இவங்களுக்கு வந்திருக்கு. ஓகேவா? ஸோ இதன் வீகத்துல இந்த ஒரு ஷேரை அந்த இவங்களுடைய சீட்டிங்ஸ் அப்படின்னு கவுண்ட் பண்ணும்போது 79 சீட்ஸ் வந்து இவங்களுக்காக மட்டுமே வருது. ஓகேவா? டோட்டலா செக் பண்ணும்போது இவ்வளோ ஓட் ரேஷியோ உங்களுக்கு வந்திருக்குன்னு போது அந்த ரேஷியோல அந்த வீகத்துல கலெக்ட் பண்ணும்போது கனெக்ட் பண்ணும்போது 79 சீட்ஸ் வந்ததுக்கு. ஸோ இந்த 79 சீட் அப்படிங்கும் போது நம்மளுக்கு 20 கொடுத்துட்டு ஏமாத்திட்டாங்களே, இந்த வாட்டா நம்ம விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை எப்பவுமே பயங்கர கிளவரா யோசிப்பார் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு பிக் பண்ணி அவர் வந்து கரெக்டா 79 சீட்ஸ் அப்படிங்கறத ஒரு ஒன்னா எக்ஸ்ட்ரா கேட்டு 80ல இருந்து ஒரு 85 வரையும் பேசலாம், அப்பதான் அட்லீஸ்ட் குறைஞ்சு கொஞ்சமாவது வருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கு அதிமுக ஒத்துக்குமா? சான்ஸே கிடையாது அப்படின்னு நினைச்சாலும் அதிமுகவுக்கு இப்போ அவங்க ஜெயிச்சுதான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கட்டளையில ஒரு அவ்வளோ பெரிய ஒரு கம்பல்ஷன்ல வாழ்வா சாவா ஒரு போட்டியில இருக்கிற மாதிரி இருக்காங்க. Because DMK தொடர்ந்து ஆட்சியை புடிச்சுக்கிட்டே இருக்காங்க. அதிமுக இன்னொரு இன்கேஸ் டிஎம்கே வந்துட்டாங்கன்னா அதிமுகவினுடைய அடுத்த ஒரு 5 வருடம் எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. இப்பவே ஓபிஎஸ் ஓடி போயிட்டாரு, அண்ட் இன்னொரு பக்கம் சசிகலா அப்படியே சிக்கிட்டு போயிட்டாங்க, அண்ட் டிடிவி தினகரன் ஒரு கட்சியை ஆரம்பிச்சுட்டு போயிட்டாரு, இதுல செங்கோட்டையன் ஒரு பக்கம் சண்டை போட்டுட்டு இருக்காரு, இதுல பிடிக்குது பிடிக்கல அப்படின்னு சொல்லி பல பேர் அந்த கட்சிக்குள்ளேயே பயங்கரமா டிபேட் போட்டுட்டு இருக்காங்க. இதுல எடப்பாடி பழனிசாமி இவங்க கூட சேருவாரா சேர மாட்டாரா, இவங்க தலைமையில தான் இவர் இருப்பாரா அப்படின்னு பல கொஸ்டின்ஸ் இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி இவ்வளோ பெரிய ஒரு இழுக்கடியில இருக்கிற இந்த நபர் அதிமுக வந்து இல்லைங்க நீங்க கொடுக்கலாம் நாங்களா இருக்க மாட்டோம் நாங்க கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்கேஸ் போயிட்டாங்கன்னா ஏடிஎம்கேவும் என்ன பண்ணுது, நீங்களாம் ஒன்றும் தேவையில்ல போங்க அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா இவங்க ஒரு 10% தான் இவங்க வாங்குவாங்க, இவங்க ஒரு 3% அட்லீஸ்ட் 1% வச்சுக்கோங்களேன், ஒரு அரையாவது இவங்களுக்கு ஒரு சப்போர்ட் தானே. ஸோ அதை மிஸ் பண்ண வாய்ப்பு இல்லை. என்ன நடக்குதுன்றதை பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு சர்க்கிள்குள்ள சிக்கிட்டு இருக்கிற அதிமுகவினுடைய முடிவு என்னவா இருக்கும் அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வியா இருக்கு. ஸோ இத்தனை சீட்டை கொடுத்துட்டாங்கன்னா அதுல இத்தனை பேரை பிடிச்சி ஜெயிக்க வச்சு அவங்க எல்லாரையும் கூட்டிட்டு போயிட்டு தொக்கா இப்போ இருக்கிறது ஒரு நாலு பேர் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். கரெக்டா? சட்டமன்றத்துக்குள்ள போய் பேசுறதுக்கு நயினார் நாகேந்திரன் அவர்கள் இருக்காரு, வானதி ஸ்ரீனிவாசன், சரஸ்வதி காந்தி கரெக்டா நினைக்கிறேன். ஸோ இவங்க 4 பேரும் இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் ஆட்களை கூட்டிட்டாரு அப்படின்னா சூப்பரா போய் கெத்தா உட்காரலாம்ல. என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். இவங்களுடைய சூழ்ச்சிகள், இவங்களுடைய பிளான் எல்லாமே வேற லெவல். பட் அதிமுக அதுக்கு இடம் கொடுக்குமாங்கிறது தான் ஒரு பெரிய கேள்வி. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை ப்ளீஸ் கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. நிகழ்வான நிகழ்வுகளை எல்லாத்தையுமே உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங். பாய்.